Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்றைக்கி மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிற பிடி கருணை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிடி கருணை நம்ம சாப்பிட்றதுனால மூல நோய் வராமல் தடுக்கும். மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த குழம்பு சாப்பிட்டிங்கன்னா மூல நோய் வந்து மிக விரைவாக குணமடையும். இதுதான் வந்து பிடிக்கருணை. இந்த கிழங்கு வந்து நீங்கள் பழைய கிழங்காக வாங்கிக்கிட்டிங்கன்னா நாக்கில் வந்து அரிப்பு, நமைச்சல் அது அது எதுவும் ஏற்படாது. இதை நான் வேக வைக்கிறதுக்கு அரிசி கழுவுன தண்ணியை வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ கிழங்கு நல்லா கழுவிட்டு சேர்த்துடலாம். இப்போ அரிசி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துடலாம். குக்கர்லலாம் வேக வைக்கணும்னு தேவை கிடையாது. இது மாதிரி ஒரு பாத்திரத்துலேயே நம்ம வேக வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவு குக்கர் வந்து பயன்படுத்தாமல் இருங்க, அதுவே நல்லது. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். பூண்டு, கருவேப்பிலை, நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்துக்கோங்க. புளி எடுத்துக்கோங்க. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வெந்தயத்தை நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை நல்லா வெறும் கடாயில் போட்டு வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெந்தய பவுடர். கிழங்கு நல்லா வெந்துருச்சு, கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். புளியவும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடேறிட்டுன்னு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சிட்டுன்னு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கையளவு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நீங்கள் நல்லா இடிச்சும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி முழுசாகவும் சேர்த்துக்கலாம். இந்த கருணைக்கிழங்கை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா உடல் எடை குறைக்க உதவுது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரி செய்யும். அஜீரண கோளாறுகளை நீக்கும். ஜீரண மண்டலத்தை சிறப்பாக செயல்பட உதவும். கிழங்கு நல்லா வதங்கிட்டுனா அரைச்ச தக்காளியை சேர்த்துடலாம். பெருங்குடல் மற்றும் உடல் உறுப்புகளின் ஆரோக்கியத்திற்கு இந்த கிழங்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கருணைக்கிழங்கு நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன சத்துக்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். நார் சத்து நிறையா இருக்குது. Vitamin C, vitamin B, magnesium, potassium, இரும்பு சத்து போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. நம்ம புளி கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச வெந்தய பொடியை சேர்த்துடலாம். இந்த வெந்தய பொடி சேர்க்கறதுனால குழம்பு வந்து இன்னும் ருசி அதிகமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காகிற வரைக்கும் அடுப்புலேயே வச்சுருங்க, மிதமான தீயில வச்சுருங்க. லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கிடுங்க. உணவே மருந்து, மருந்தே உணவான கருணை கிழங்கு குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.